நாலு லட்சம் கூட்டுறது ஒன்றும் பெரிய அதிசயமும் ஆச்சரியமும் இல்லை.
சரி,
நீங்க நயன்தாரா கூப்பிட்டு நகை கடையை திறந்தீங்கன்னு வச்சிங்க, இவர் எப்படி எல்லா தொகுதியிலும் போட்டியிடுவார்னு முதல்ல அதுவே அரசியல் தெளிவின்மைக்கு ஒரு உதாரணம். நான் முதல்ல சொன்னேன்ல, இவர் யார் போட்டியிடுவாரு? அந்த மரத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தானே அவனை நிறுத்த போறாரா? அந்த எகிரி குச்சி வந்தானே அந்த பவுன்சர் தூக்கி வீசினாங்களே அவனை நிறுத்துவாரா?
ஆமா
இவர் நிறுத்துகின்ற வேட்பாளர் யார்? அவரை பார்க்க வந்த கூட்டம் அல்லது அவரை ஏற்கின்ற கூட்டம் எப்படிப்பட்ட அரசியல் பக்குவத்தில் இருக்கின்றதுக்கு அந்த மாநாட்டு நிகழ்ச்சி
சார், அந்த கூட்டத்தை பத்தியே கவலைப்பட வேண்டாம் சார்.
முடியுமா? ம்
நேரடியா கேட்கிறேன், அதிமுக தொண்டர்கள் ஆதங்கப்படுறாருன்றாரு சார். அதிமுகவுக்குன்னு தனித்தன்மையோடு இருக்கக்கூடிய முப்பது முப்பத்தி மூணு சதவீத வாக்காளர்களை இரையாக்க பார்க்கிறார் விஜய்ன்றத தொடர்ந்து பேசினாலே கவனிச்சு.
இல்ல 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 vijay இல்ல, அவங்க அப்பா சந்திரசேகர் இல்ல, அவங்க தாத்தா யாராவது இருந்தாலும் இல்ல, அவருக்கு வியூகம் வைத்துக்கிற ஜான் ஆரோக்கியதாஸ் இல்ல, யார் வந்தாலும் அதிமுகவினுடைய ஒரு தொண்டனுடைய வாக்கு கூட வாங்க முடியாது. நீங்க அதுல இருந்தே அவர் ஏற்கனவே போட்ட அவங்களுடைய கொள்கை தலைவர்கள் போனி ஆகல.
அண்ணா MGR vijay படம் போட்டிருக்காரு.
விஜயினுடைய நடிப்பு நாட்களை விட நாங்கள் இந்த கட்சியில பக்குவப்பட்ட நாட்கள் அதிகம். அதனால எங்களுக்கு வந்து யார் பின்னால போகணும், எப்ப போகணுன்றதெல்லாம் வந்து அவங்க யாருன்றதை முதல்ல பார்த்துதான் நாங்க முடிவு பண்ணோம்.
சரி
கூப்பிடுறவங்க பின்னால போயிருந்தா பாக்கியராஜ் பின்னால போயிருப்பாங்களே.
சரி, போ. இந்த தேர்தல் திமுக விஎஸ் டிவிகேன்னு பேசியிருக்காரு.
அவர் களத்திலேயே இருக்கிறதா நாங்க நினைக்கிறோம்.
ஓகே,
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் பெருமதிப்பிற்குரிய திரு Avadi Kumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
புரட்சி தலைவர் திரு MGR அவர்களாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களாலும் கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு இந்த நிலையில வந்திருக்கு. இதுக்கு காரணமானவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? அதிமுக தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆதங்கப்படுறாங்கன்னு திரு vijay பேசியிருக்காரு சார். எதனால சார்?
அதுதான், அதாவது அவருடைய அறியாமை, அதை விட இன்னொன்னு சொன்ன இயலாமை.
இயலாமை எதனால? நாலு நாலு லட்சம் பேர் கூட்டிட்டாங்க சார், இயலாமையா அது?
அதான் இயலாமை. இவை எல்லாவற்றுக்கும் மேல மேலாக அவருடைய தெளிவின்மை, இதையெல்லாம் சேர்ந்து அவரை வந்து இதை தவிர வேற எதை பேச வைக்கும்? இன்னைக்கு நீங்க நாலு நாலு லட்சம் கூட்டியிருக்காங்கன்னா நாலு லட்சன்றதை சரி, நான் நீங்க சொல்லிட்டதுனால
கூடியிருக்காங்க சார். முதல் நாள் இருபது லட்சம்லாம் சொன்னாங்க சார், அது குறைஞ்சிட்டே வருது நாளாக நாளாக.
இல்லை இல்லை நீங்க சொன்னதை இல்லை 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 நீங்க சொன்னதுனால உங்க மனம் புண்படக்கூடாதுன்னு நான் அப்படியே ஏத்துக்கிறேன். நாலு லட்சமே இல்லை, நான் இல்லை சரி, இல்லை இல்லை நாலு லட்சமே இருக்கட்டும், அதுல ஏன் குறைக்கணும்?
இல்ல சார், நான் நாளைக்கே நேர்காணல் உங்களை பண்ணனா ரெண்டு லட்சம்ன்றேன், அது குறைஞ்சிட்டே வருது அது. சரி
நம்ம இதுல என்ன குறைக்கிறதுனால என்ன இதுவாயிர போகுது?
ம் சரி சரி
அதுல நாலு லட்சமே இருக்கட்டும். நாலு லட்சம் கூடுறது ஒன்றும் பெரிய அதிசயமும் ஆச்சரியமும் இல்லை.
சரி.
ஏறத்தாழ அவங்க வந்து ஒரு ரெண்டு மாதமா அதுக்கான திட்டமிடல் செஞ்சிருப்பாங்களா?
ஆமா சார், கட்டாயமா பண்ணாங்க. ஆமா,
குறைஞ்சது ஒரு இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்களா?
அது தெரியல சார், எனக்கு தெரியல சார்.
இல்லை சரி, இல்லை இல்லை அது இல்லாமல் அது இல்லாமல் நிச்சயமா வந்து வந்திருக்க முடியாது.
அப்படிங்களா? பண்ண முடியாது
சரி, நீங்க சொன்ன செலவே பண்ணாம கூட வர சொன்னாங்க.
இல்ல, மக்கள் கிட்ட பணம் வாங்கிருக்கலாம் இல்லையா, உண்டியல கொடுத்துட்டு.
இல்லை இல்லை மக்கள்கிட்ட பணம் வாங்கினாங்க நான் சொல்லலை. நான் சொல்ல வர்றது அதுக்கான செலவினங்கள், அவங்க சொன்ன அந்த எல்லா வசதிகள் அல்லது அங்கே இருக்க ஏற்பாடுகள் இதெல்லாம் செய்ய சொல்ல வந்து அட்லீஸ்ட் ஒரு சேர் போடணுன்னா கூட காசு கொடுத்தா தானே சேர் போட்டிருப்பாங்க, சும்மா யாரும் வந்து அதான்.
சரி, ம் ஆமா. ஆ, அது உடஞ்ச சேருக்கும் பணம் கொடுக்கணும் வரோம் பின்னாடி.
அதனால சரி, அது எவ்வளோ வேணா இருக்கட்டும். இவ்வளோ செலவு பண்ணதுக்கு பிறகு நாலு நாலு லட்சம் ரூபாய் இது நாலு லட்சம் பேர் கூடியிருந்தாங்கன்னா இது என்ன பெரிய ஒரு சிறப்புன்னு நினைக்கிறீங்களா?
நாலு.
நான் என்னன்னு சொல்றேன், நீங்க நயன்தாரா கூப்பிட்டு நகை கடையை திறந்தீங்கன்னு வச்சிங்க,
ம் ம் ம்
நாலு லட்சம் பேர் வருவாங்க.
ம் ம்
வந்திருக்க அத்தனை பேரும் நகை கடையில நகை அவங்க வந்துருவாங்க.
கிடையாது, நயன்தாரா பார்க்க வர்றவங்க.
அதுதான் இது.
ஓ ம் ஆனா ம்
அதனால இது வந்து இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அவர் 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 வந்து ஒரு சிறந்த நடிகர்.
ஆனா டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு சார்.
இன்னைக்கு கேட்டால் மார்க்கெட்ல இருக்க நடிகர். அதனால அவருடைய படம் இப்போ வெளி வந்துட்டு இருக்கு. அது வராமல் நின்னதுக்கு பிறகு வேணா மார்க்கெட் போனவர்னு சொல்லலாம். அதனால இப்போ மார்க்கெட் இருக்கிற நடிகர் அது அந்த வகையில அதுக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே இந்த கூட்டம் வந்தது.
ஆனா இந்த இதை என்ன சார் பண்றது?
ஆனால் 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 அவர் அங்க பேச சொல்ல என்ன சொன்னாரு?
பேசுற பேச்சு இருக்கு.
Madurai கிழக்கு vijay, Madurai மேற்கு vijay, சோழம் வந்தான் vijay லைனா சொன்னாரு.
ஆமா, vijay vijay சொல்லிட்டாரு.
அந்த ரைமிங் எனக்கு வரல, வந்தாரு.
ஆமா ஆமா.
ஆனா தேர்தல் சட்டம் அவர் படிச்சிருந்தாருன்னா அல்லது அவருடைய வியூக வகுப்பாளர்கள் சொல்லி கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு உறுப்பினர் இரண்டு இடங்களுக்கு மேல போட்டியிட முடியாது. ஒரு தேர்தலில் ஒருத்தர் ரெண்டு தொகுதிக்கு மேல போட்டி, இவர் எப்படி எல்லா தொகுதியிலும் போட்டியிடுவார்னு முதல்ல அதுவே அரசியல் தெளிவின்மைக்கு ஒரு உதாரணம் நான் முதல்ல சொன்னல உதாரணம்.
சரி.
ரெண்டாவது, இவர் யார் போட்டியிடுவாரு? அந்த மரத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தாங்க அவனை நிறுத்த போறாரா?
ம்
இல்ல அந்த எகிரி குச்சி வந்தானே, அந்த பவுன்சர் தூக்கி வீசினாங்களே, அவனை நிறுத்துவாரா?
ஆமா.
இவர் நிறுத்துகின்ற வேட்பாளர் யார்? எல்லா இடங்களும் இவர் போய் நிற்க முடிய நிற்கிறான்னு சொன்னது பொய். அது ந சட்டப்படி அது நடைமுறைக்கு வராது. அப்போ யாரையாவது நிறுத்தணும். யார் நிறுத்தப்படுவார்கள்னா இவங்க தான் நிறுத்துவாங்க. அதாவது அவர் அவரை பார்க்க வந்த கூட்டம் அல்லது அவரை ஏற்கின்ற கூட்டம் எப்படிப்பட்ட அரசியல் பக்குவத்தில் இருக்கின்றதுக்கு அந்த மாநாட்டு நிகழ்ச்சி. நீங்களே சொன்னீங்க சேர் உடைச்சிட்டாங்கன்னு. சரி, அந்த சேர் உடைச்சதுனால அவங்கள வந்து கேண்டிடேட் அறிவிப்பாரா?
சேர்மனா ஆக்கலாம்ல ஏதாவது இடத்துல
அதனால அதனால இதையெல்லாம் தெளிவுபடுத்தாத இவர் வந்து தேர்தலை சந்திக்க முடியுமா?
சார். அந்த கூட்டத்தை பத்தியே கவலைப்பட வேண்டாம் சார். நான் நேரடியா கேட்கிறேன், அதிமுக தொண்டர்கள் ஆதங்கப்படுறாருன்றாரு சார்.
ம்.
அந்த அந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அதிமுக தொண்டர்கள்?
ஆ இல்லைங்க, அதுக்கு தான் அது அதுக்கு தான் எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லியிருக்கு, எங்களுக்கு பயிற்சி தந்திருக்காரு, எங்களை பக்குவப்படுத்தியிருக்கிறாரு. அவர் வந்து ஏதோ ஒரு நடிகர் வெளியே வர சொல்ல அவருடைய விளம்பரத்துக்காக, அவர் எல்லாரும் ரசிக்கணுன்றதுக்காக அவர் எதையோ சொல்லுவார். அது மாதிரி அவர் எதையோ சொல்லிட்டு போறாரு. அதை பத்தி நீ ஏன் கவ கவலைப்படுறப்ப? அவர் ஏதோ பேசிக்கிட்டு போறாரு, அதை ஏன் ஒரு பிரச்சனையா எடு? அவர் வந்து அவர் கட்சியை புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு, அதனால கட்சியை வளர்க்கறதுக்கு இல்லை அந்த இருக்கிற ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைகிறதுக்கு அவங்களுடைய மனப்போக்கு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. அதை போய் நீ ஏன் எடுக்கிற? நமக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதை பத்தி ஏன் பொருட்படுத்துற? நீ உன் வேலையை பாரு, நமக்கு நிறைய ஆக்கப்பூர்வமான வேலை இருக்கு, நீ தேர்தல் வேலையை பாருப்பான்னா எதுக்கு அந்த தேவையில்லாத வேலையை பார்க்கறேன்னு சொன்னாரு.
நீங்க நீங்க அது
அதனால எங்களெல்லாம் அதை பத்தி பேச வேணாம்னு வேற சொல்லி வச்சிருக்காரு.
இல்ல எங்க நான் புரிதலுக்காக தான் சார் கேட்கிறேன். நான் ரொம்ப நேரடியா நான் நான் வந்து திறந்த மனசோட கேட்கிறேன் சார், புரிதலுக்காக கேட்கிறேன், கத்துக்கணுன்றதுக்காக உங்ககிட்ட இருந்து கத்துக்கிற ஆர்வத்துல தான் நான் கேட்கிறேன்.
சரி சொல், நானும் திறந்த மனதோட தான் சொல்றேன். சரிங்க.
அதிமுகவுடைய வாக்காளர்கள், அதிமுகவுக்குன்னு தனித்தன்மையோடு இருக்கக்கூடிய முப்பது முப்பத்தி மூணு சதவீத வாக்காளர்களை இரையாக்க பார்க்கிறார் விஜய்ன்றதை தொடர்ந்து பேசினாலே கவனிச்சீங்க.
இல்ல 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 vijay இல்ல, அவங்க அப்பா சந்திரசேகர் இல்ல, அவங்க தாத்தா யாராவது இருந்தாலும் இல்ல அவருக்கு வியூகம் வைத்துக்கிற ஜான் ஆரோக்கியதாஸ் இல்ல, யார் வந்தாலும் இல்ல அவர் இன்னைக்கு வழி நடத்துற ஆதவ அர்ஜுனாவா இருந்தாலும் யார் வந்தாலும் அதிமுகவினுடைய ஒரு தொண்டனுடைய வாக்கு கூட வாங்க முடியாது, தொண்டனை கூட இழுக்க முடியாது. உண்மையான தொண்டர்கள், இந்த கட்சியினுடைய உணர்வாங்கியவர்கள், புரட்சி தலைவர் MGR உள்வாங்கி அவரால் உருவாக்கப்பட்ட, அவர் வழி நடக்கின்ற புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் வழி நடத்தப்பட்ட எந்த தொண்டனும் ஸ்டாலின் கிட்டேயே விலை போகாதவன் vijay கிட்ட போயிடுவானா?
இவர் போட்டிருக்காரு MGR க்கு அப்புறம் இவர் படத்தை போட்டிருக்காரு சார்.
நீங்க எங் அதுல இருந்தே அவர் ஏற்கனவே போட்ட அவங்களுடைய கொள்கை தலைவர்கள் போனி ஆகல, இப்போ புதுசா தேவைப்படுறாங்கன்றதுக்காக அவர் வந்து போட்டிருக்கலாம்.
அண்ணா MGR vijay படம் போட்டிருக்காரு. சரி,
இதெல்லாம் வந்து என்கிட்ட அவங்க வந்து ஒரு நடிகருடைய வியாபார டெக்னிக்கு.
இதுவும்
அவங்க அவங்க வேற ஏங்க முதல்ல அது போட்டாரா?
போடல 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 போடல.
முதல் மாநாட்டில் இல்லாத புதுசா ரெண்டு பேருன்னா அந்த மாநாட்டில் வந்த தலைவர்கள் வந்து போனி ஆகல, புது தலைவர்கள் ரெண்டு பேரும் தேடுறாரு. அது புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய பயணத்தை பார்த்தாரு. இவர் கூட்டத்துக்கு போறாருன்னா அதுல புரட்சி தலைவர் படம் இருக்கிறதுனால தான் போடுறாரு போல, நம்மளும் போட்டு பார்ப்போம், அண்ணாவும் புரட்சி தலைவர் அவர் மட்டும் போடுற போட்டா கூட்டம் வருது, நம்ம போட்டாலும் கூட்டம் வரும்னு போட்டிருக்கலாம்.
ஆ
இதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து பக்குவம் இல்லாத அவங்க ஏதோ வந்து நினைப்புல செய்யற செயல்.
சரி சரி.
அதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்லிட்டு இருந்தேன்னா என் நேரம் வீணாக போகும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆனா அதிமுக தொண்டர்கள் அதை புரிஞ்சுப்பாங்கன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அவங்க புரிஞ்சு
அதிமுக தொண்டர்கள் பன்னீர்செல்வத்தால பத்து பேரை கூப்பிட முடியல, தினகரனால கூப்பிட முடியல, இன்னும் சொல்ல போனா சசிகலாவை கூப்பிட முடியல. நீங்க வந்து அதிமுக தொண்டர்கள் பக்குவப்பட்ட தலைவர்கள். இன்னும் சொல்ல போனா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக எதையும் இழக்கின்ற, உயிரை கொடுக்கின்ற தலைவர்கள்.
ம்
அவங்களே வந்து ஒரு காலகட்டத்துல புரட்சி தலைவி அம்மாவனுடைய புரட்சி தலைவருடைய மரணத்திற்கு பிறகு ஜானகி அம்மா பின்னால பெரும்பாலும் போகலையே, புரட்சி தலைவி அம்மா பின்னால் தான் போனாங்க.
ஆமா, போகல. ம் ம்
அவங்க கொள்கை ரீதியாக புரட்சி தலைவரை யார் உணர்ந்து அவர்கள் கட அவர் வழி நடக்கிறாங்களோ அவங்க பின்னால் தான் போவாங்க.
ம் ம் சரி
அதனால எங்களுக்கு வந்து விஜயினுடைய நடிப்பு நாட்களை விட நாங்கள் இந்த கட்சியில பக்குவப்பட்ட நாட்கள் அதிகம். அதனால எங்களுக்கு வந்து யார் பின்னால போகணும், எப்ப போகணுன்றதெல்லாம் வந்து அவங்க யாருன்றதை முதல்ல பார்த்து தான் நாங்க முடிவு பண்ணோம்.
சரி
கூப்பிடுறவங்க பின்னால போயிருந்தா பாக்கியராஜ் பின்னால போயிருப்பாங்களே.
சரி போவோம். ம்
பாக்கியராஜை விட பாக்கியராஜா வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரே இவருடைய கலை உலக கலை உலக வாரிசுன்னாரு.
வாரிசு, கலை உலக வாரிசுன்னு, கலை உலக வாரிசு, கலை மன்னிக்கணும் மன்னிக்கணும், கலை உலக வாரிசு.
வாரிசுன்னு சொல்லாதீங்க, கலை உலக வாரிசு அவர். நான் இன்னும் சொல்ல போனா அந்த விழாவுல புரட்சி தலைவர் MGR வந்து அறிவிக்கிறாரு, என்னுடைய கலை திடீர் யார் பார்க்காத திடீர்னு அந்த மேடையில என்னுடைய கலை உலக வாரிசுன்னு யாரும் எதிர்பாராத நேரத்துல பாக்கியராஜா அறிவிக்கிறாரு. அறிவித்துட்ட பிறகு அவர் கார்ல பாக்கியராஜ வந்து அவர் வீட்டுல விட்டுட்டு வர்றதுக்கு போறாங்க.
ம்
போ சொல்ல அப்ப வந்து நான் அரசியல்ல சேர்ந்துறேன்னு சொல்லி இவர் சொல்றாரு. நான் வந்து உன்னை அரசியலை சேர சொல்லல, அரசியலுக்கு நீ வராத, உன்னை கலை உலக வாரிசுன்னு அறிவிச்சேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் MGR யாரை எந்த நேரத்துல எதுக்கு பயன்படுத்துறேன்னு அவருக்கு தெரியும். அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கலை உலக வாரிசுன்றதுனால அவர் கலை உலகத்தோட நிறுத்திக்கன்னு சொல்லி அவர் சொன்னதுனால அவரை கூட நாங்கள் அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்கல. அவரை கலை உலக ஒரு கலைஞராக தான் பார்த்தோமே தவிர அவரை வந்து தலைவரா நாங்க பார்க்கல.
தலைவராக
அதுதான் அதிமுக தொண்டர்கள். அதனால புரட்சி தலைவர் படத்தை எல்லாரும் போடுறாங்க. ஏன் கருணாநிதி போடலையா? என்னுடைய நாற்பது ஆண்டு கால நண்பர் அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவர் மீண்டு வந்தால் அவரிடத்தில் தந்து விடுகிறேன், அது வரைக்குமாவது என்கிட்ட பதவி கொடுங்கப்பான்னு கேட்டாரு.
நண்பர்
அதையே கொடுக்காத மக்கள், அதையே ஏத்துக்காத அன்னைக்கு தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இந்த விஜய் போன்ற ஒரு சி ஏதோ ஆர்வத்துல வந்திருக்காரு. அட போன தேர்தலில் கமலஹாசன் சட்டமன்ற தேர்தலில் கருணாநிதி ஸ்டாலினை காப்பாற்ற வந்தாரு. இன்னைக்கு இவர் வந்திருக்கலாம். அது என்னன்றதை காலம் சொல்லும். அதனால எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. அவர் வந்து அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. எங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை, வேற எந்த வித பலனும் இல்லை, எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால அதை பத்தி விவாதிக்கிறது எங்க நேரம் கேடுன்றத நாங்க உணர்ந்திருக்கோம். அதனால பேசுறது இல்லை.
ஒரே ஒரு இறுதி கேள்வின்னு, இந்த இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக மாற்று அதிமுக இரண்டு பேர் தான் கடுமையான போட்டின்றத பலரும் உணர்றாங்க. களத்துல உள்வாங்க முடியுது. திமுகவை வீழ்த்துகிற இடத்தில் அதிமுக, அதிமுக திமுகக்கான மோதல்னு. ஆனா இவர் வந்து அந்த நெரேட்டிவை மாத்த முயற்சி பண்றாரு. இந்த தேர்தல் திமுக விஎஸ் டிவிகேன்னு பேசியிருக்காரு.
அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் களத்திலேயே இருக்கிறதா நாங்க நினைக்கல.
ஓகே, சரி சரி
களத்துல இல்லாத ஒருத்தரை பத்தி நீங்க கேட்கறீங்க.
சரி,
இன்றைக்கு நீங்க சொன்னதுல கூட இன்னொரு மாற்றத்தை நான் சொல்றேன். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை மையப்படுத்தி தான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஆறுல நடக்கும்.
அரசியல்
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவதை தடுப்பதற்கு எந்த அணின்றதுதான் இன்னைக்கு பிரச்சனை.
சரி
அதுதான் திமுக தனித்து வெற்றி கொள்ள முடியாது, எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த முடியாத மாபெரும் தலைவராக முதலமைச்சராக இன்றைக்கு உருமாறி விட்டார் என்பதை உணர்ந்ததுனாலதான் அவங்க கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு இந்த இருக்கிற கட்சிகள் போதாது, வேற யாராவது புதுசா கூட்டணி வருவாங்களான்னு அவங்க சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி,
அதனால அதிமுக கூட யாரும் கூட்டணி போ போறாங்கன்னு நினைச்சாவே அவங்கள கூப்பிட்டு பிரேமலதாவா இருந்தாலும் ராமதாஸா இருந்தாலும் இன்னும் யாரா இருந்தாலும் புதுசா யாராவது கட்சி ஆரம்பிச்சாலும் எங்க கூட வாங்கன்னு அவங்க கூப்பிட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதை தடுப்பதற்கான முயற்சி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கே தவிர, இன்னைக்கு முதல் இடத்தில் அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும் இல்ல, முதலமைச்சராக இருபத்தி ஆறில் வரப்போகிறார், உருவாகி விட்டார், மக்கள் உருவாக்கி விட்டார்கள். இன்றைக்கு மக்களுடைய எழுச்சி தலைவனாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு இருக்கிறார். அதனால எங்களுக்கு முதல் இடம் இன்றைக்கு அதிமுக அடுத்து ரெண்டாவது இடத்துக்கு இப்போ யார் வரணுன்றதான் போட்டி நடக்குது.
யாரு? சரி,
அந்த போட்டியில யார் வராங்கன்றத பிரச்சனை. நாங்க ரெண்டாவது இடத்துக்கு கூட திமுக வரக்கூடாதுன்றதுக்காக கூட்டணி அமைக்க முயற்சி பண்றோம்.
தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.